வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பிரித்தானிய தலைநகர் லண்டனில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சர்வதேச ஜனநாயக ஒன்றியத்தின் நாற்பதாவது ஆண்டு நிறைவை மையப்படுத்திய மாநாட்டில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டுள்ள நிலையில் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த போராட்டம் குறித்த நிகழ்வு இடம்பெற்ற இடத்திற்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. இந்த போராட்டத்தின் போது எமது தேசம் தமிழீழம், ரணிலே வெளியேறு எனும் கோஷங்களை எழுப்பி தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி நடைபெறவுள்ள நிர்வாக கூட்டத்தில் இலங்கைக்கான வரவு செலவு திட்டம் மற்றும் நலன்புரி ஆதரவாக எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை உலக வங்கி வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மார்ச் மாதத்தில் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்திற்கு பிறகு நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு கிடைக்கும் மிகப்பெரிய நிதி இதுவென செய்தி வெளியாகியுள்ளது. இந்த நிதியில் ஐநூறு மில்லியன் டாலர்கள் பட்ஜெட் ஆதரவிற்காகவும் இருநூற்று ஐம்பது மில்லியன் டாலர்கள் இரண்டு தவணைகளில் கிடைக்கும் என்றும் உலக வங்கி வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன. நாளைய தினம் மேற்கொள்ளப்படவுள்ள தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக மின்தடை ஏற்படக்கூடும் என இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. மறுசீரமைப்பு என்ற போர்வையில் இலங்கை மின்சார சபையை விற்பனை செய்ய தயாராகும் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அனைத்து ஊழியர்களையும் நாளைய தினம் கொழும்புக்கு அழைக்க தொழிற்சங்கங்கள் திட்டமிட்டுள்ளன. கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய இலங்கை மின்சார ஊழியர் சங்கத்தின் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் அன்றைய தினம் அனைத்து வேலை தளங்களும் இடைநிறுத்தப்படும் என தெரிவித்துள்ளார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
அமைச்சு பதவி இல்லாத காரணத்தினால் பொதுஜன பெரமுனவின் மாவட்ட தலைவர்கள் அதிருப்தி அடைந்துள்ளமை நியாயமானது எனவும் அமைச்சு பதவி தொடர்பில் ஜனாதிபதி வெகு விரைவில் சாதகமான தீர்மானத்தை எடுப்பார் என்று எதிர்பார்க்கின்றோம் என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கு அமைச்சு பதவி வழங்காவிடில் அவர்கள் எதிர்க்கட்சிக்கு செல்வதாக குறிப்பிடுவது அடிப்படையற்றதாகும். நாடாளுமன்றத்தினூடாக ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவுடன் பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கு அமைச்சு பதவி வழங்குமாறு உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுத்தோம். பல்வேறு காரணிகளால் நிலையான அமைச்சரவை இழுபறி நிலையில் காணப்படுகின்றது. ஜனாதிபதி தலைமையில் கடந்த வாரம் இடம்பெற்ற ஆளும் தரப்பு கட்சித் தலைவர் கூட்டத்தில் அமைச்சு பதவி தொடர்பில் அவதானம் செலுத்தப்படவில்லை, பேசவும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்காலத்தில் அதிக விளைச்சலை பெறக்கூடிய வயல் நிலங்களில் மாத்திரம் நெற்பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். சோளம் போன்ற மேலதிக பயிர்களை ஏனைய நிலங்களில் பயிரிட முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த அவர், இந்த முறை சிறுபோகத்தில் சிறந்த விளைச்சல் கிடைக்கும் என்று உறுதியாகியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த பெரும்போகத்திற்கு பின்னர் இலங்கையில் மூன்று லட்சம் மெட்ரிக் டன் அரிசி தட்டுப்பாடாக இருக்கும் என்று அவதானிப்புகளின் அடிப்படையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அடுத்த பெரும் போகத்தின் போது சிறந்த நெல் அறுவடையை அடைவதற்கான பயிற்சி திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இதன்படி மூன்று லட்சம் மெட்ரிக் டன் அரிசி அதிகமாக இருந்தால் அந்த அரிசிக்காக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகளுக்கான திட்டங்களை அமைச்சு தயாரித்துள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். வீழ்ச்சியடைந்திருந்த நாட்டை மிகவும் குறுகிய காலத்தில் கட்டியெழுப்பிய ரணில் விக்ரமசிங்கவின் தூர நோக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளை விட விசாலமானது. அதனால் இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அபிவிருத்தி அடைந்த நாடாக இலங்கையை மாற்றும் ஜனாதிபதியின் இலக்கை வெற்றியடைய செய்ய அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அனுபவம் மற்றும் திறமையினாலேயே வீழ்ச்சியடைந்த நாட்டை முழு உலகிற்கும் முன்மாதிரியாக அவரின் தூர நோக்கு சிந்தனையில் குறுகிய காலத்தில் ஓரளவு கட்டியெழுப்பினார். கடந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த ஆரம்பத்தில் வரி குறைப்பு செய்ய தீர்மானித்த போது நாடு பாரிய பொருளாதார வீழ்ச்சிக்கு முகம் கொடுக்க அது வழி வகுக்கும் என ரணில் விக்ரமசிங்க அப்போதே எச்சரித்தார் என குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசாங்கத்தின் மேற்பார்வையில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் அழுத்தங்கள் மூலமே இலங்கையில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு சாத்தியமானதாக அமையும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கேட்கப்பட்ட கேள்வியொன்றுக்கு அவர் இவ்வாறு பதில் வழங்கியிருந்தார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு என்பது எட்டா கனியாகவே காணப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாடுகளின் தலையீடு இல்லாமல் ஒருபோதும் இனப்பிரச்சினைக்கான தீர்வை காண முடியாது என்றும் பிரதானமாக இந்தியாவே தீர்க்க தரிசனமாக செயற்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கான வாய்ப்புகளுக்கும் களத்துக்குமான குளறுபடிகளை அல்லது நாடு ஒரு குழப்பத்தில் இருக்கின்ற சூழலை எப்பொழுதும் ரணில் உருவாக்கி கொண்டே இருப்பார். அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் வரைக்கும் நாட்டிலே இவ்வாறான போர்கள் நடப்பது போல, இவர்களுக்கு இடையிலே பிரச்சனைகள் இருப்பது போல, அவர் ஒவ்வொருவரையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் மாட்டி பிள்ளையையும் கிள்ளி அவர் ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய அரசியல் அரங்கை அப்படியே நகர்த்தி செல்லுகின்ற தந்துருபாயம் ரணிலுக்கு நிகர் ரணில் தான். ஆகவே அவர் செய்து கொண்டிருப்பார். இந்த நிலையில் அது தமிழர்களை பொறுத்தவரை அவர் இருந்தாலும் எங்களுடைய நிலைமை இதுதான், அவர் வந்தாலும் இதுதான் நிலைமை. இது ஒரு சர்வதேச ரீதியாக ஒரு தலையீடு இல்லாமல், அது குறிப்பாக இந்தியாவினுடைய நேரடி தலையீடு இல்லாமல், அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுடைய அழுத்தங்கள் இல்லாமல் இலங்கையிலே தமிழர்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு என்பது அது எட்டாக்கனி.
ஐம்பது கிலோ மற்றும் அதற்கு குறைவான பொதிகளில் இறக்குமதி செய்யப்படும் சீமந்துக்கு விதிக்கப்பட்டிருந்த செஸ் வரி ஐந்து ரூபாவிலிருந்து எட்டு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மொத்தமாக அல்லது ஐம்பது கிலோவுக்கு மேல் இறக்குமதி செய்யப்படும் சீமந்துக்கான செஸ் வரி ஜூன் மாதம் முதல் அமுலுக்கு வரும் வகையில் மூன்று ரூபாவிலிருந்து ஐந்து ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. பான் உள்ளிட்ட பேக்கரி பொருட்களின் விலையை பத்து ரூபாயினால் குறைப்பது குறித்து பரிசீலிக்குமாறு பேக்கரி உரிமையாளர்களிடம் வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ கோரிக்கை விடுத்துள்ளார். பேக்கரி உரிமையாளர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்து அரசாங்கம் பல சலுகைகளை வழங்கியுள்ளது என்றும் அமைச்சர் நளின் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் பான் மற்றும் பேக்கரி பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பில் இதுவரை எந்தவித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அமைச்சரின் இந்த கோரிக்கை தொடர்பாக ஆராய்ந்து எதிர்வரும் நாட்களில் அறிவிப்பை வெளியிடுவதாக பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன உறுதியளித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று குண்டு தாக்குதல் சம்பவத்தின் பழியை ராஜபக்சக்கள் மீது சுமத்த ஒரு தரப்பினர் முயற்சிக்கின்றார்கள். ஆகவே குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணையை விரிவுபடுத்தி உண்மையை பகிரங்கப்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எஹலியகொட பகுதியில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர் கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், ராஜபக்ச மீது போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அரசியல் லாபம் அடைவதை ஒரு தரப்பினர் பிரதான அரசியல் கொள்கையாக கொண்டுள்ளார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கால பகுதியில் ராஜபக்சக்கள் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எதுவும் நிரூபிக்கப்படவில்லை. ஏப்ரல் இருபத்தி ஒன்று குண்டு தாக்குதல் சம்பவத்தின் பழியை ராஜபக்சக்கள் மீது சுமத்த ஒரு தரப்பினர் முயற்சிக்கின்றார்கள். ஆகவே குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணையை விரைவுபடுத்தி நாட்டு மக்களுக்கு உண்மையை பகிரங்கப்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
மலையக மக்கள் சுரண்டப்படும் விடயத்தினை சர்வதேச சமூகத்தின் கவனத்திற்கு கொண்டுவரும் நோக்கில் ஜெனீவா செல்லவுள்ளதாக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தேயிலை தொழில்துறையில் பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்களின் சுரண்டல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்காக ஜெனீவாவில் அக்டோபரில் இடம்பெறும் மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ள அவர், தமது தலைமையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் குழு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும் எனவும் தெரிவித்துள்ளார். பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்களின் சுரண்டல்களை அம்பலப்படுத்த வேண்டிய தருணம் இது. சர்வதேச தேயிலை கொள்வனவாளர்களிடம் தாங்கள் நியாயமான வர்த்தகம் மற்றும் நெறிமுறை நடைமுறைகளை கடைபிடிப்பதாக பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்கள் தெரிவிக்கின்ற போதிலும் உண்மையில் அவர்கள் அவ்வாறு செயற்படவில்லை என்பதை நான் அம்பலப்படுத்தப் போகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார நெருக்கடிகள் உட்பட மற்றும் பல காரணங்களை முன்வைத்து பாடசாலை கல்வியை இடைநடுவில் கைவிட்டு செல்லும் மாணவர்களுக்கு இலவசமாக தொழில் பயிற்சிகளை வழங்கி தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பிரதமர் தினேஷ் குணவர்தன பணிப்புரை விடுத்துள்ளார். மகரகம பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், பல்வேறு காரணங்களை முன்வைத்து பாடசாலை கல்வியை இடைநடுவில் கைவிட்டு செல்லும் சிறுவர்கள் குறித்த முறையான அறிக்கையொன்றை தயாரித்து இலவச பயிற்சி வகுப்புகளுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். கல்வியை இடைநடுவில் கைவிட்டு செல்வதால் அவர்களின் தனிப்பட்ட திறமைகளை வெளிக்காட்ட முடியாமலும் சமூகத்தின் பிரச்சினைகளை தோற்றுவிக்கவும் அது வழிவகுக்கும். இது தொடர்பில் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பிரதேச செயலகங்களிலும் அறிக்கை பெற வேண்டியது கட்டாயமாகும் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இன்றைய தினம் நிகழவுள்ளது. இந்த கிரகணத்தை உலகம் அனுபவிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரிய கலப்பு கிரகணம் காலை ஏழு நான்கு மணிக்கு தொடங்கி மதியம் பனிரண்டு இருபத்தி ஒன்பது மணி வரை நிகழவுள்ளது. கிரகணத்தின் மொத்த கால அளவு ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக இருக்கும். துரதிருஷ்டவசமாக இந்த வானியல் நிகழ்வை இந்தியாவில் காண கிடைக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்ப்பமாக இருப்பவர்கள் சூரிய கிரகணத்தின் போது வீட்டுக்குள் இருக்க வேண்டும் என்றும் பழங்கள், பூக்கள், இலைகள் ஆகியவற்றை பறிக்க கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு கடந்த ஒரு தசாப்த காலமாக விஜயம் மேற்கொண்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் விசேட ஆணையாளர்களால் பரிந்துரைக்கப்பட்ட விடயங்களை இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டேக் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி மூன்றாவது கூட்டத்தொடர் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கரின் தலைமையில் நேற்றைய தினம் ஜெனீவாவில் ஆரம்பமானது. இந்த கூட்டத்தொடரின் முதல் நாள் அமர்வில் தொடக்க உரை ஆற்றுகையில் இலங்கை தொடர்பில் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். இலங்கையை எடுத்து நோக்கும் இடத்து பொறுப்புக்கூறல் விவகாரம் தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவையினால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களின் கூறுகளை இலங்கை அரசாங்கம் நிராகரிப்பது கவலைக்குரிய விடயம் என சுட்டிக்காட்டியுள்ள உயர் ஸ்தானிகர், இருப்பினும் இலங்கை தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்து செயலாற்றி வருகின்றது என்றும் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.